என்ன தலைப்பு என்ன கேள்வின்னே கேட்கல. என்னன்னா அதெல்லாம் பேச இடமே கொடுக்கல. அவ அவ்வளோ நடிப்பு நடிக்கிறா. அப்பதான் இவன் வந்தான். ஓ, இவன் தான் கேள்வியெல்லாம் கேட்க போறான் போல இருக்கு. இவன் வந்தா இவ்வளோ இவ்வளோ பெரிய கட்டு பேப்பர் வச்சிருக்கான். பேட்டின்னு சொல்லிட்டு ஆரம்பித்தான். ஆரம்பிச்சோன்னே முதல் கேள்வியே என்னை வந்து ஒரு மாதிரி குழப்பி விட்டுட்டான். முதல் கேள்வி. அதாவது இவனுங்களுக்கு அதில் ஒரு பெருமை. எப்படியாப்பட்ட ஆளெல்லாம் நாங்கள் குழப்பி அடித்தோம். அந்த ரங்கராஜ் பாண்டே அப்படி தானே பண்ணுவான், அதே பாணியை அவங்க இதுதான் இவனுங்க தான் இந்துங்கிறது.
ஆ.
அவன் எப்படி அப்படி குழப்பி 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 அந்த வந்திருக்க விருந்தினரை எப்படி அவன் கெட்டவங்களாக்கி காட்டுவான், அவன் யோக்கிய மாதிரி.
ம்.
அதே பாணியை இவன் கையாளுறான். இவன் பதிலே சொல்ல விடலப்பா, பதிலே சொல்ல விடாம இவனாவே எல்லாம் பேசிக்கிறான்ப்பா, இவனாவே பேசிக்கிறான். பேசிட்டு நீங்க இப்படி சொன்னீங்கிறான்.
ம்.
அதாவது இந்த கிறிஸ்தவ மேடையில போய் இந்துக்களை நீங்க விமர்சனம் பண்ணீங்க, அப்ப என்ன அர்த்தம்?
ம்.
மனு புத்தி இவன் உடம்புல படிஞ்சிருச்சு. அப்படியே அவன் கேட்கறானே, ஏன் பாஜக வந்தா என்ன ஆட்சிக்கு அப்படிங்கிறான்.
ம்.
இவன்லாம் தமிழனா? இவன் என்ன மாதிரி நடிக்கிறான் தெரியுமா? அவன் நாய் கெட்டவன்ப்பா. அவன்லாம் சமூகத்துல தீய சக்தி, அவன்லாம் தீய சக்தி. அவன் இவ்வளவு சிறு வயசா இருக்கிறான், ஆனா என்கிட்ட சாபம் வாங்கிக்கிறான். அவன்லாம் வாழவே முடியாது, வாழவே மாட்டான் அவன். என் வயிறு எரிஞ்சு சொல்றேன். ஆனா இவங்க எவ்வளவு காலமா நம்மளை இப்படி பண்ணிட்டு இருக்காங்க இல்ல? இவனை வந்து இந்துன்னு சொல்லி அப்படியே குளிர்ச்சி அடைமா நமக்கு மனசு.
இல்ல, அந்த ப்ரொமோல தலைப்பே அதுதான், இந்துன்னு சொன்னா எரியுதா?
ஆமா எரியுது. நீ பண்ணின இந்த செயலே எனக்கு இந்துன்னு சொன்னா எரியுதே. அப்புறம் ஒரு வழியா எழுந்தான், அப்படி போனா அப்புறம் ஒரே ஒரு கேள்வி அந்த லாஸ்ட்ல, அது மட்டும் தான் எனக்கு சரியா ஞாபகம் இருக்கு.
ம்.
என்னப்பா என்ன அப்படின்னு, இல்லை வாசல்ல திமுக கொடி இருக்கு, அது என்ன அப்படின்னு கேட்டான். அவனுடைய உடல் மொழியெல்லாம் பார்த்தா திருட்டு நடிப்பு அவனுக்கு.
ம். ம்.
நேர்மையா அவனே பாஜகன்னு சொல்லிட்டு வந்திருக்கலாம்.
இல்ல, யாரா இருந்தாலும் ஒரு நேர்காணல் எடுக்கிறேன்னா ஒண்ணு நீங்க சொன்ன மாதிரி ஒண்ணு ஃபோன் பண்ணிட்டு வருவாங்க, இல்லைன்னா நாங்க இந்த மாதிரி இதுல.
இவன் நல்ல ஒரு தாய்க்கு நல்ல ஒரு தகப்பனுக்கு பிறந்திருந்தா என் பேர் இன்னது, நான் பிஜேபியில இருக்கிறேன், நான் உங்களை பேட்டி எடுக்க வரணும், என்ன சொல்றீங்க கேட்கணும். இதுதான் நல்லவர்களுடைய நடவடிக்கை. இந்த திருட்டு பய இவன் யாருன்னு பேரும் சொல்லலை, ஒரு நம்பரும் கொடுக்கல, ஒரு நம்மகிட்ட பேசவும் இல்லை. ஒரு திருட்டு சிரிக்கியை பிடிச்சி அவளை அனுப்பி விட்டு அந்த திருட்டு சிரிக்கி இப்படி நகையை திருடிட்டு போயிருக்கான். நான் நாளைக்கே செத்து போறதுனா கூட இப்படியே தான் இதே உணர்வோட தான் இருப்பேன். இந்துன்னா என் உடல் எரியுது அப்படின்னு சொன்னதுதான், மாற்றம் கிடையாது. ஏன்னு கேட்டா
வணக்கம்மா. அம்மா, நேற்று வந்து மதன் டைரின்ற ஒரு சேனல்ல உங்களோட ப்ரொமோ ஒன்று போட்டிருந்தாங்க. அதுல வந்து ரொம்ப ஆக்ரோஷமா பேசின மாதிரி இருந்தது. என்னம்மா நடந்தது?
அதாவது இந்த மதன் அப்படிங்கிற ஆளே எனக்கு தெரியாது.
யாருன்னு தெரியாது, கேள்வியும் பட்டது கிடையாது. அப்படி இருக்கையில் போன வாரம் ஒரு நாள் ஒரு பொண்ணு வந்தா வீட்டுக்கு. வந்து ஒரே தலைவிரி கோலமாக இருந்துச்சு. அது வந்து அம்மா வந்தோடனே வந்து காலில் விழுந்துடுச்சு. காலில் விழுந்துட்டு நான் வந்து சன் டிவியில் வேலை செய்துக்கிட்டு இருந்தேன். நான் அங்கே நின்றுட்டேன். இப்போ வந்து நாங்கள் லயோலா காலேஜ் ஸ்டூடெண்ட்டு எல்லாம் ஒன்றா சேர்ந்து ஒரு சேனல் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். சமூக நீதி சேனல்னு பேருமா. முதல் முதல்ல உங்களை வந்து அதில் இன்டர்வியூ எடுக்கணும் அப்படின்னு நாங்கள்லாம் தீர்மானம் பண்ணியிருக்கோம். தயவுசெய்து நீங்கள் எங்களுக்கு இன்டர்வியூ கொடுக்கணும். சிவனை பற்றி நீங்கள் பேசணும், நாங்கள் அதெல்லாம் கேட்கணும், எங்களை நீங்கள் வாழ்த்தணும், ஆசீர்வாதம் பண்ணணும். அதுக்காக உங்களை தான் ஃபஸ்ட்டு எங்கள் சேனலில் எடுக்கணுன்ட்டு வந்திருக்கிறோம்மா, நீங்கள் மறுக்கக்கூடாது. நான் சொன்னேன், எனக்கு உடம்பு சரியில்லைம்மா, உடம்பு சரியில்லை, நான் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்கிறேன், இப்போல்லாம் ஒன்றும் பேச முடியாது. ரெண்டாவது கோயிலில் வந்து திருவாதிரை விழாலாம் இருக்குது, அதெல்லாம் எனக்கு கடினமான வேலை. இந்த நேரத்தில் நான் வந்து இதெல்லாம் ஒன்றும் உட்கார மாதிரி இல்லைம்மா அப்படின்னு. ஐயோ அப்படியெல்லாம் நீங்கள் சொல்லவே கூடாதும்மா. மறுபடியும் காலில் விழுந்துட்டா. நீங்கள் இப்படியெல்லாம் சொல்லவே கூடாதும்மா, உங்களை நம்பி நாங்கள் வந்திருக்கோம்மா, நாங்கள்லாம் ரொம்ப சின்னவங்கம்மா. அந்த பொண்ணு பேசுனது ஆனால் அது ரொம்ப மிகையாக எனக்கு தெரிஞ்சுது. சரி, ஏதோ இந்த காணொலி எடுக்கிறதுக்காக இது கொஞ்சம் சீன் போடுது போல இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டேன். சரி, என்ன இப்போ அது என்ன பெரிய விஷயமா, ஒரு காணொலி கொடுக்குறது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது அப்படின்னு இருந்தால் கூட எனக்கு இந்த கோயில் இப்போ இந்த திருவிழா ஒன்று இருக்குது, திருவாதிரை விழா இருக்குது, அதை பார்க்கணும். ரெண்டாவது எனக்கு உடம்பு சரியில்லை. உடம்பு நான் 10 நாளாக ஒரே தலை சுத்தல், வாய் கசப்பு, என்ன ஏதுன்னு தெரியல. அப்புறம் டாக்டர்கிட்ட போய் பார்த்தா லோ சுகர், ஹை பிபி இப்படி சொல்லிட்டாங்க. கேட்கவே வேண்டாம். எங்கள் பையனுக்கு வந்து ஏற்கனவே இதெல்லாம் நான் இதெல்லாம் செய்கிறதே அவனுக்கு கொஞ்சம் கூட விருப்பம் இருக்காது. வயசாகி போச்சு, அம்மா சுகமாக இருக்கணும்னு எதிர்பார்ப்பு அவனுக்கு. அதனால் அதெல்லாம் வேண்டாம்மா, எதுக்குமா நீங்கள் படிக்கிறீங்களா, ரெஸ்ட் எடுங்கம்மா, எழுதுங்கம்மா. எப்போவுமே அதான் சொல்லுவான் என் பிள்ளை. நிறையா எழுதுங்க, படிங்க, டிவி பாருங்கள், பேப்பர் படிங்க, அதோடு இருங்க அப்படிமா. நமக்கு அதுக்காக நம்ம பிறந்தோம். எல்லாம் நாய் குதிரை மிருகங்கள்லாம் பிறக்குது, ஏதோ சாப்பிடுது, குட்டி போடுது, செத்து போகுது. அது மாதிரியா வாழ்க்கை. நம்ம பிறந்ததுக்கு ஏதாவது ஒரு நற்செயல் செய்யணும். அது நம்ம இனத்துக்காக இருக்கணும், மொழிக்காக இருக்கணும், நம்ம மண்ணுக்காக இருக்கணும், ஏதாவது இருக்கணும். திருமணமாச்சு, இத்தனை வருஷம் குடும்பத்துக்கு குழந்தை குட்டிங்களுக்கு எல்லாம் செய்தாச்சு. இப்போ எல்லாம் பிள்ளைங்கெல்லாம் கல்யாணம் ஆகி அது இது எல்லாம் செட்டில் ஆச்சு. இனிமேலாம் நான் வந்து குடும்பத்தை பார்த்துக்கிட்டு, குழந்தை குட்டியை பார்த்துக்கிட்டு, அல்லது டிவியை பார்த்துக்கிட்டு வாழ்கிற அது ஒரு வாழ்க்கையாக எனக்கு தோணலை. அதனால் நம்ம எப்பவும் நம்ம இருக்கிற வரையிலும் இதை செய்யணும் அப்படிங்கிறது. அதற்கு அந்த கோயில் பணி ஒன்று எனக்கு கிடச்சிது. தமிழ்ச்சைவ பெருமான் திருக்கோயில்னு பேர்.
அந்த கோயில் பணிகளோட இந்த இதையும் செய்யலாம். நம்முடைய இனத்துக்கு நாம் செய்கிறோம், நம்முடைய மொழிக்கு நாம் செய்கிறோம். இதுக்கு யார்ட்டையும் எவங்கிட்டையும் பெர்மிஷன் வாங்க வேண்டியதில்லை, எவனையும் கேட்டு நம்ம செய்ய வேண்டியதில்லை, நம்ம செய்கிறோம் அப்படின்ட்டு. இதில் தான் நான் வந்து இந்த நகரத்தில் தான் முதல் முதல்ல என்னை பேட்டி எடுத்தாங்க, தஞ்சை பெரிய கோயில் விஷயமா.
ஆமா.
அதுலேருந்து சரி, நல்ல ஒரு ஒரு சமூக வலைத்தளத்தில் இந்த மாதிரியெல்லாம் செய்திகள் பரவுறது, நம்முடைய கருத்து வெளியே போகிறது நமக்கு ஒரு நம்ம அப்போ தான் ஒரு திருப்தியாக இருக்குது அப்படின்ட்டு இருந்தால், இவன் யார் என்னன்னு தெரியல.
ம். ம்.
இதுவரையிலும் உங்களை மாதிரி எத்தனையோ பிள்ளைங்க வந்து குழந்தைங்க வந்து எடுத்துகிட்டு போயிருக்காங்க. யாராலையும் எந்த பிரச்சனையும் கிடையாது. எல்லா பிள்ளைங்களுமே ரொம்ப கண்ணியமாக ஒழுக்கமாக வந்து எடுத்துகிட்டு போவாங்க. ஒன்றும் அதான் கேள்வியிலெல்லாம் நல்லா கரெக்டாக இருப்பாங்க. கொஞ்சம் காரசாரமாக கேட்பாங்க, சூடாலாம் கேள்வி கேட்பாங்க. இதுதான் என்னுடைய அனுபவமே தவிர திருடன்லாம் வந்து நான் இதுவரையிலும் பார்க்கல. அப்படி இருக்கையில் இவன் யாருன்னே எனக்கு தெரியாது, இந்த இவளையும் எனக்கு யாருன்னே தெரியாது.
இல்ல அவங்க கூடவே வந்தாரா?
இவன்
மதன்றவர் கூடவே வந்தாரா? இல்ல இவங்க ரெண்டு பேர் மட்டும் வந்தாங்க?
இல்லையே இல்லையே, இவளும் இன்னும் ரெண்டு பேர் தடியன் ரெண்டு பேரும் வந்தான் கூட. இதுதான் இது வந்து இந்த மாதிரி சொல்லி சொன்னாலும் நான் இப்படி சொன்னேன், இல்லைம்மா இந்த கோயில் விஷயம்லாம் இருக்குது, எனக்கு வேலை இருக்குதும்மா, உடல்நிலை முதல்ல சரியில்லை, மெயின் பாயிண்ட்டு அதுதான். என் புள்ள அதெல்லாம் பேட்டி கொடுக்குற வேலைலாம் வச்சுக்காதீங்க வச்சுக்காதீங்க வச்சுக்காதீங்கன்னு சொல்லிக்கிட்டே இருக்கான். அவனுக்கு பயந்தே நான் இப்படி சொன்னேன், எனக்கு உடல்நிலை சரியில்லை. உண்மையிலே உடல்நிலையும் சரியில்லை. அதோட இந்த மாதிரி நான் பேசுகிறேன்னு கண்டா என் பிள்ளை சத்தம் போடுவான். அதுக்காண்டி நான் தவிர்க்கிறேன். தவிர்த்தா இவ விட மாட்டேங்கிறா, அப்படியே கெஞ்சுறா, கூத்தாடுறா. அவ எப்படியாப்பட்ட நடிகைன்னு எப்பா. ஆனால் முகம் அழகாகவும் இல்லை, ஒரு அழகும் இல்லை, கருமம். பார்த்தாலே பேய் மாதிரி இருக்குது தலையை விரிச்சுக்கிட்டு. அது அந்த நடிப்பு நடிச்சுது. போகட்டுமா, 2-3 நாள் ஆகட்டும், அப்புறமா பார்க்கலான்னு சொல்லி விட்டுட்டேன். சரி, எப்படி இருந்தாலும் ஃபோன் பண்ணுவா இல்லையா, எல்லாருமே ஃபோன் பண்ணி கேட்டுட்டு தானேப்பா வராங்க.
ஆமா.
அதானே நான் எதிர்பார்த்தேன். அதாவது நாளைக்கு திருவாதிரை விழா இருக்குது கோவிலில். இன்றைக்கி வந்து போய் ஆவடியில் போய் பூஜை பொருட்கள்லாம் வாங்கிட்டு வந்து வச்சுட்டு அதிலே டைம் ஆயிடுச்சு எனக்கு. எனக்கு அந்த கடையிலேயே எனக்கு நிற்க முடியலை கொஞ்ச நேரம் கூட. அவ்வளோ உடல்நிலை அவ்வளோ மோசமாக இருந்துச்சு. கொண்டு வந்து வச்சுட்டு சாப்பிட்டுட்டு மாத்திரையை போட்டு படுத்துடணும் கொஞ்சம் நேரம் அப்படிங்கிறது. சாப்பாடு போட சொன்னேன், குழந்தை சாப்பாடு போட்டுட்டு இவ வந்துட்டா. சாப்பிட்டுட்டு பேசிகிட்டு இருக்க முடியாது.
ம்.
சாப்பிட்டோன்னே எனக்கு மாத்திரை போட்டால் படுக்கணும்.
ம். ம்.
சாப்பாட்டை விட்டுட்டு வந்தாப்பா.
ம்.
ஆனால் இறைவன் இருக்கிறது உண்மை. இந்த பிள்ளை இவங்கெல்லாம் பிள்ளைகளே கிடையாது. இந்த கீழ்ப்பட்ட பிறவிகள்லாம் நாசமாக போயிடும் பாட்டு. நான் வயதானவ, என்னை வந்து இவங்க எவ்வளவு கேவலமாக எவ்வளவு கீழ்த்தரமான முறையில் ஏமாற்றி என் வாயை பிடுங்கி என் வயிறு அப்படியே எரிஞ்சு போச்சு. சமஸ்கிருதம்னு சொன்ன இந்துன்னு சொன்னால் என் உடம்பு எரியுதுன்னு சொன்னேன்.
எரியுது.
இப்போ எரியாதா உடம்பு? இவன்லாம் இந்து தானே, இப்போ எரியாதா உடம்பு? குளிருமா? உடம்பும் எரியுது, வயிறும் எரியுது, மனசும் எரியுது. இவன்லாம் எரிஞ்சு போவான். காலம் வேணா கொஞ்சம் அதிகமாகலாம். இவன் பண்ற இந்த திருட்டு வேலை, இந்த தந்திர வேலை நினைச்சா எரியாதா? இவனுங்க காலத்துக்கும் இதானே செய்துக்கிட்டு இருக்கான். நான் படிக்கிறேன்ல, 1000 ஆண்டுகள், 2000 ஆண்டு, 3000 ஆண்டு, 4000 ஆண்டு, 5000 ஆண்டு, இவ்வளோ காலமா இப்படி தமிழர்களை ஏமாற்றி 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 அவர்களை குற்றவாளியாக்கி அவர்களை ஆள தகுதி இல்லாதவர்கள்னாக்கி இவன் ஒரு சின்ன பய இவன் எவ்வளோ தந்திரம், இவ்வளோ நடிப்பு, ஒரு குட்டி, ஒரு பொம்பளை குட்டி.
அவங்க உங்ககிட்ட தலைப்பு எதுவும் சொல்லியாமா? இப்போ நாங்கெல்லாம் வந்தோம்னா இப்போ கேட்க
ஒண்ணுமே சொல்லலை. வந்தா அது நான் கேட்குற நிலையே இல்லைப்பா.
ம்
என்ன தலைப்பு என்ன கேள்வின்னே கேட்கல. என்னன்னா அதெல்லாம் பேச இடமே கொடுக்கல. அவ அவ்வளோ நடிப்பு நடிக்கிறா, அவ்வளோ நடிப்பு நடிக்கிறா. நான் சரின்னு வந்து உட்காந்து எனக்கு அந்த மாடிப்படி ஏறி வர்றதே அவ்வளோ கஷ்டமாயிடுச்சு. வந்து உட்கார்ந்த சேர்ல 3/4 மணி நேரம் தூங்கியிருக்கேன். என்னென்னா பசி மயக்கம் எல்லாம் எனக்கு.
ம்
3/4 மணி நேரம் தூங்கியிருக்கிறேன் நான். தூங்கிட்டு விழித்து பார்த்தா இதுங்க அப்போ தான் இந்த கேமரா 3-4 கேமரா வச்சுக்கிட்டு அப்புறம் அப்புறம் என்ன என்ன அப்படின்னு கேட்டேன். என்னாச்சு அப்படின்னு கேட்டேன். கேட்டோடனே ரெடி ஆயிடுச்சு, ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு. சரின்னு சொல்லிட்டு எங்கே உட்காரணும், நான் இங்கே உட்காரணும்னு. அப்போ தான் இவன் வந்தான். ஓ, இவன் தான் கேள்வியெல்லாம் கேட்க போகிறான் போல இருக்கு. இவன் வந்தால் இவ்வளோ இவ்வளோ பெரிய கட்டு பேப்பரை வச்சுருக்கான். இவனே கேள்வி எழுதி இவனே கீழே பதிலெல்லாம் எழுதி எல்லாம் ரெடி பண்ணிட்டு வந்திருக்கான். இவன் கூட ஒரு பொண்ணு வந்தா, இவன் கூட ஒரு குட்டி வந்தா. அவன் அங்கே நின்று என்னமோ மது வந்து அது இதுன்னு பேசிட்டு இருக்கா. இது என்னால் வந்து அதை கூட சரியாக இது பண்ண தெரியல. அப்புறமா தான் அந்த பேரை சொன்ன போது என் பிள்ளைங்கெல்லாம் சொல்கிறாங்க, ஓ அப்படியா அப்படின்னு கேட்குறாங்க.
ம்
அது மாதிரி இவ என்னவோ பேசுனா அதை நான் கேட்கல. அவ என் முகத்தை கூட பார்க்கல. இதுவரையிலும் யாரும் அந்த மாதிரி வந்தவங்க அப்படியெல்லாம் ஒரு அந்நியமாக பழகுறது.
ம்
இவங்க வந்து அவங்கங்கிறத நான் நேருக்கு நேராக இப்போதான் பார்த்தேன்.
ம்
புரியுதா? இவர்கள் அவர்கள்ங்கிறத இப்பதான் பார்த்தேன் நான். திருட்டு கழுதைங்கப்பா, திருட்டு கழுதை. ஆனால் இவங்க எவ்வளோ காலமாக நம்மளை இப்படி பண்ணிட்டு இருக்காங்க இல்லை? இவனை வந்து இந்துன்னு சொல்லி அப்படியே குளிர்ச்சி அடைமா நமக்கு மனசு.
இல்ல, அந்த ப்ரொமோல தலைப்பே அதுதான், இந்துன்னு சொன்னா எரியுதா?
ம், ஆமா எரியுது. நீ பண்ணின இந்த செயலே எனக்கு இந்துன்னு சொன்னா எரியுதே. இப்ப நீ இந்துங்கிறத காட்டிட்டில, உன்னுடைய கீழ்த்தரமான புத்தியை காட்டிட்டிய, நீ தான் இந்து அப்படின்னா உன்னை நினைச்சா எரிய தானே செய்யும் எனக்கு. இப்பவும் சொல்றேன், இந்துன்னு சொன்னா எரியுது, உடம்பு வயிறு நெஞ்சு எல்லாமே எரியுது. திருட்டு பசங்க.
அதுக்கடுத்து அவங்க தலைப்பு என்ன கொடுத்துருக்காங்கன்னா, சைவம் வெர்சஸ் திமுகன்னு சொல்லியிருக்காங்கம்மா.
ஆமா, அதான் அவன் தான்ப்பா இந்து.
இப்போ
இப்படியெல்லாம் பண்றானே, இப்படியெல்லாம் பண்ணி நம்ம மக்களை எப்ப பார்த்தாலும் குழப்பியும் ஏமாற்றியும் குழப்பியும் ஏமாற்றியுமே வாழ்ந்து இந்த கைக்கூலி போய் அங்கே அவங்ககிட்ட சேர்ந்துக்கிட்டு இவன் என்னமோ நான் வீரக்குடி வெள்ளாளர் என்னமோ இசை வெள்ளாளர் என்னமோன்னு வேற சொல்றான். இவனை யாரு கேட்டா அதெல்லாம் இவனே சொல்றான், திருடன். இந்த திருடனே தானே சொல்றான். சொல்லி இவன் எவ்வளோ அந்த காசு இவன் கூலியா நான் கூலியா? கைக்கூலி இவன், பிஜேபியினுடைய கைக்கூலி. இந்த கைக்கூலி என்னை பற்றி பேசலாமா? சரி இருக்கட்டும். வந்து பேட்டின்னு சொல்லிட்டு ஆரம்பித்தான். ஆரம்பிச்சோன்னே முதல் கேள்வியே என்னை வந்து ஒரு மாதிரி குழப்பி விட்டுட்டான். முதல் கேள்வி, அதாவது இவனுங்களுக்கு அதில் ஒரு பெருமை, எப்படியாப்பட்ட ஆளெல்லாம் நாங்கள் குழப்பி அடித்தோம். அந்த ரங்கராஜ் பாண்டே அப்படி தானே பண்ணுவான், அதே பாணியை இவங்க. இதுதான் இவனுங்க தான் இந்துங்கிறது. இவனுங்களுக்கும் நேர்மைக்கும் ரொம்ப தூரம். கள்ளத்தனம், பொய்மை, இதுதான் இவனுங்களுடைய உண்மை வடிவம். அவன் எப்படி அப்படி குழப்பி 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 அந்த வந்திருக்க விருந்தினரை எப்படி அவன் கெட்டவங்களாக்கி காட்டுவான், அவன் யோக்கிய மாதிரி. அதே பாணியை இவன் கையாளுறான். ஆனால் இவனுக்கு சீக்கிரமே இருக்குது, எங்கேயாவது இவனுக்கு இருக்கும். இவன்லாம் தமிழனும் கிடையாது, இந்த நாட்டில் வாழ்கிறதுக்கு உரிமை படைத்தவனும் கிடையாது. அதான் அது மாதிரி என்ன பண்ணான் இவன், கேள்வி என்னென்னவோ கேள்வி கேட்டான். நான் என்ன பதில் சொன்னேன்னு கூட எனக்கு இப்போ ஞாபகம் இல்லை. இப்போ இந்த பிள்ளைங்க வந்து பேட்டி எடுக்க வரும்போது கேட்பாங்க, நான் பதில் சொல்வேன். அதெல்லாம் அப்படியே எனக்கு மனப்பாடமாக இருக்கும். நான் எழுதுறதோ எழுதி வச்சுக்கிட்டெல்லாம் பார்க்குறது கிடையாது. அவங்க தான் ஃபோனில் கேள்விகளை கொண்டு கூப்பிட்டு வருவாங்க, கேட்பாங்க, நான் பதில் சொல்லுவேன். ஆனால் நான் ஒன்றும் எழுதிட்டு போகிறது கிடையாது. அந்த நேரத்துக்கு அவங்க என்ன கேட்குறாங்களோ அதுக்கு பதில் நான் கொடுப்பேன். ஆனால் எனக்கு நினைவு இருக்கும், என்ன பதில் சொன்னோம்னு நினைவு இருக்கும். இவன்
ஏன்னா அவங்க கேட்கக்கூடிய கேள்வி பார்த்தீங்கன்னா முழுதும் கடவுள் சார்ந்திருக்கும், இல்ல சமயத்தை சைவத்தை சார்ந்திருக்கும்.
ஆமாம் தமிழ் இல்லை, அரசியலும் கேட்டிருக்காங்க, அரசியல் கேள்விகளும் கேட்டிருக்காங்க.
அதனால நீங்க
நான் ஆதன் தமிழ்னா அரசியல் கேள்வியெல்லாம் கேட்டிருக்காங்க, நான் பதில் சொல்லியிருக்கேன். இப்போவும் எனக்கு அது நல்லா இருக்கு, நினைவு இருக்குது. அதாவது 4-5 மாதம் ஆகுது அவங்க கேள்வி கேட்டு, ஆனால் இப்போ கூட எனக்கு நினைவு இருக்குது. அது மாதிரி எல்லாம் எனக்கு அன்றைய சூழ்நிலை, என்னுடைய உடல்நிலை, என்னுடைய மனநிலை, அதாவது கோயில் விஷயத்தில் கூட எனக்கு நிறைய எனக்கு வேலைப்பளு, கோயில் விஷயத்தில் நிறைய வேலைப்பளு. ஏன்னா தக்க ஆட்கள் கிடையாது. தக்க ஆட்கள், அதாவது கோயிலில் வந்து புதிதாக கொடி கம்பம் போட்டிருக்கிறோம், வேள்வி செய்யணும். புதிதாக நடராஜ பெருமானுடைய ஐம்பொன் சிலை செய்து கோயிலில் போய் அன்று முதல் முதல்ல திருவாதிரை அன்றைக்கு தான் அந்த ஐம்பொன் சிலை வச்சு அபிஷேகம் பண்ண போகிறோம். ஐம்பொன் சிலை, நடராஜ பெருமான், சிவகாம சுந்தரி, மணிவாசக பெருமான், இவங்கெல்லாம் வச்சு பண்ண போகிறோம். இதுக்கு வந்து அங்கே அந்த பக்கம் சிவலிங்க திருமேனி இருக்குது, சதாசிவ திருமேனி. அந்த திருமேனிக்கு அபிஷேகம் பண்ணணும். இந்த பெருமான் இவங்களுக்கு அபிஷேகம் பண்ணணும், வேள்வி செய்யணும், கொடியேற்றுற வேலை, இவ்வளோ வேலை இருக்குது. இதற்கு இடையில இந்த திருவாதிரை களி செய்யணும், 21 காய்கறி போட்டு கூட்டு குழம்பு செய்யணும். எல்லாமே நான் செய்யணும்னா எப்படி? எனக்கு 10 நாளாக உடல்நிலை சரியில்லை. என் பிள்ளை சொல்கிறான், கொரோனான்னு சொல்லிட்டு அந்த விழாவெல்லாம் நிறுத்திடுங்கிறான். மனசு இடம் கொடுக்காது.
ம்
அது என்னதான் வந்தாலும் சரி, அது செய்கிறதே செய்திடணும் என்னுடைய குறிக்கோள். எனக்கு இதெல்லாம் நினச்சி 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 எப்பா அப்பா எப்படி தான் செய்ய போகிறோமோ அப்படிங்கிறதுலையே நான் இருந்துக்கிட்டு ஒரு மாதிரி இருக்கிறேன். இந்த இது வேறு, இந்த லோ சுகருங்கிறது அதான் மயக்கம் போல் இருக்குது.
ம்
அப்படியே வாய் கசப்பு, சாப்பிடவே பிடிக்கலை. இருந்தால் கூட சாப்பிட்டுட்டு மாத்திரை சாப்பிடணும். இவ்வளோ இந்த மாதிரியான ஒரு நிலையில் இவன் இப்போ நீங்கள்லாம் கேட்குற மாதிரி சாதாரணமாக கேட்டிருந்தா நான் அந்த நிலையில் கூட நான் சரியாகவே பதில் சொல்லியிருப்பேன். இவன் அதாவது ஆளை வந்து ஒரு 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 குழப்பில்ல, ஒரு உயிர் பிரச்சனையே உண்டாக்குற ஒரு நிலையில் அவன் மனநிலை.
குழப்பி விட்டுறது, குழப்பத்துல
என்ன மாதிரி நடிக்கிறான் தெரியுமா அவன்? நாய் கெட்டவன்ப்பா அவன்லாம். சமூகத்தில் தீய சக்தி அவன்லாம், தீய சக்தி. அவன் இவ்வளவு சிறு வயசாக இருக்கிறான், ஆனால் என்கிட்ட சாபம் வாங்கிக்கிறான். அவன்லாம் வாழவே முடியாது, வாழவே மாட்டான் அவன். என் வயிறு எரிஞ்சு சொல்கிறேன், அவன் வாழவே மாட்டான். அந்த மாதிரி குழப்பி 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 கேள்வி கேட்குறான். என்னவோ சீமான்னு சொல்லி ஏதோ கேட்டு என்னமோ நான் பதில் சொல்லியிருக்க மாதிரி போட்டிருக்கான்.
ஆமா, இப்போ தமிழ் தேசியத்துல நீங்க வந்து சீமான் அவர்களை ஆதரிக்கிறீங்க, இப்போ முதல்வர் வரணும்னா சீமான் அவர்கள் வந்தா நீங்க சந்தோஷப்படுவீங்கன்னு சொல்லியிருக்காங்க.
ம் ம் ம்
அது ஒரு சீன் பார்த்தோம் நாங்க. அடுத்தது எடிட் பண்ணி சீமான் அவர்களை வச்சு நீங்க ஸ்டாலின் அவர்களை வீழ்த்த போறீங்க அப்படின்னு சொல்லி முடிக்கிறாங்க.
ம் பார்த்தீங்களா? அதான் எனக்கு இதெல்லாம் ஞாபகமே இல்லைப்பா. எனக்கு இதெல்லாம் இந்த மாதிரி பேசுனதா எனக்கு ஞாபகமே இல்லை. எப்படி அது ரெடி பண்ணான் எப்படின்னு தெரியல. இந்த மாதிரி எல்லாம் இவன் பேசிக்கிட்டு இருக்கையில அவன் என்ன பண்ணா, ரெஸ்ட் ரூம் போகணும்னு சொன்னான். சரி கீழே தாம்மா போகணும் அப்படின்னு. என் பொண்ணு, அதான் நான் சொல்லணும், ஒரு பொண்ணு எனக்கு கொஞ்சம் உடல்நிலை சரியில்லாத பொண்ணு, அது படுத்து தூங்கிட்டு இருந்திருக்கு. இன்னொரு பொண்ணு வந்து ரூம் உள்ள குழந்தையோட அது இருந்திருக்குது. இவன் எங்கே போனா எப்படி போனா என்னன்னு தெரில, வந்துட்டு போயிட்டா. அதான் பாதியில் எல்லாம் ஓடி ஃபோன் நம்பருக்கு இடத்துக்கு சொல்லலை, ஃபோனே பண்ணலைப்பா.
ம்
எந்த ஒரு இது யூடியூப்புக்காரவங்களும் ஃபோன் பண்ணாமல் வந்ததே கிடையாது இது வரலாம்.
ம்
இவ ஃபோனே பண்ணலை, ஃபோன் தொடர்பே வச்சுக்காம டக்குன்னு நேராக வந்து நின்று எவ்வளோ. அதான்ப்பா, அதான் அந்த ஆரிய புத்திங்கிறது. இவங்க வந்து வேற இனமாக கூட இருக்கட்டும், ஆனால் அந்த அந்த உடம்புல புத்தி படிஞ்சிடுச்சு. மனு புத்தி இவன் உடம்புல படிஞ்சிடுச்சு. அப்படியே அவன் கேட்குறானே, ஏன் பாஜக வந்தால் என்ன ஆட்சிக்கு அப்படிங்கிறான்.
ம்
இவன்லாம் தமிழனா? இவன் இவன் தமிழனுக்கு பிறந்தவனா இவன்?
அவரே பாஜக தான் இருக்காரு.
அதான், அதனால தான் அவன் பாஜகவுக்கு பிழைக்கிறதுக்கு தானே போயிருக்கான், நாட்டுக்கா போயிருக்கான், தனி இனத்துக்கு போய். இவன் பிறந்த இனத்தை காப்பாற்ற முடியுமா? இவன் பேசுகிற மொழியை காப்பாற்ற முடியுமா? இவன்லாம் வந்து இவன் ஒரு வாழ்க்கையில் ஒரு இந்த கரிஞ்சு போன ஒரு கருப்பு கொல்லிக்கட்டை இருக்குது இல்லை, அதுதான் இவன். அந்த மாதிரி தான் அவன் அப்படின்னு இவன் போயிட்டு வந்த பிறகு இப்படி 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 அப்படியே ஒரு திருட்டு மொழி, ஒரு திருட்டு இது. எனக்கு முடியல, என்னால் உட்காந்து பதில் பேச முடியல. இவன் பதிலே சொல்ல விடலைப்பா, பதிலே சொல்ல விடாம இவனாவே எல்லாம் பேசிக்கிறான்ப்பா, இவனாவே பேசிக்கிறான். பேசிட்டு நீங்க இப்படி சொன்னீங்கிறான்.
ம்
அதாவது இந்த கிறிஸ்தவ மேடையில போய் இந்துக்களை நீங்க விமர்சனம் பண்ணீங்க, அப்ப என்ன அர்த்தம்?
ம்
நீங்க எல்லாரும் கிறிஸ்டின் ஆயிடுங்கன்ட்டு நீங்க சொல்லிட்டீங்க.
ம் மதம் மாற்றம் செய்றீங்க அப்படின்றாங்க.
நான் மதம் மாற்றம் நீங்க செய்றீங்க, நீங்க சொல்லிட்டீங்க அப்படின்னு. நான் எப்போ சொன்னேன்? நான் யாரை மதம் மாற சொன்னேன்? சொல்லிட்டீங்களே, நீங்க அங்க போய் நின்னோன்னு சொல்லிட்டீங்கிறான். அப்போ அவன் எவ்வளவு ஒரு வெறியோட வந்திருக்கான். இவன்லாம் என்ன வேணா செய்வாமா, இவனையெல்லாம் யாருமே அனுமதிக்க கூடாது. இவன் வந்து பேட்டி கேட்கறான்னு சொல்லிட்டு நம்ம மாதிரி தமிழ் தேசியர்கள் யாரும் இவனையெல்லாம் கிட்டவே சேர்க்கக்கூடாது. இவன்லாம் ரொம்ப ஆபத்தானவன். அவனுங்க அந்த ஆரியனுங்க எப்படி ஆபத்தானவனுங்களோ அதான் இவன். இவன் தமிழனா கிடையாது. அப்புறம் ஒரு வழியா எழுந்தான், இப்படி போனான். அப்புறம் ஒரே ஒரு கேள்வி, அந்த லாஸ்ட்ல அது மட்டும்தான் எனக்கு சரியா ஞாபகம் இருக்கு.
ம்
என்னப்பா என்ன அப்படின்னு, இல்லை வாசல்ல திமுக கொடி இருக்கு, அது என்ன அப்படின்னு கேட்டான். அவனுடைய உடல் மொழியெல்லாம் பார்த்தா திருட்டு நடிப்பு அவனுக்கு, திருட்டு நடிகன்.
ம் ம்
அந்த காலத்துல ராஜகுரு அப்படின்னு சினிமாவிலெல்லாம் வருவான் ஒருத்தன், நூலெல்லாம் போட்டுக்கிட்டு.
ம் ம்
அவன்லாம் அப்படிதான் நடிப்பான், அதே மாதிரி நடிக்கிறான் இவன். வந்துட்டு என் புள்ள திமுகவில் இருக்கான்ப்பா அப்படின்னு.
ம்
ஓஹோ, அதுக்கு மேலே பேசாத போ அப்படின்னு சொல்லிட்டு நான் போயிட்டேன். எனக்கு அந்த மாடிப்படி இறங்கி போக முடியலை.
ம்.
வரும்போதே ஒரே தலை சுத்தல். ஆனால் இந்த பாவமெல்லாம் அவனை சும்மா விடாது. நேர்மையாக அவனே பாஜகன்னு சொல்லிட்டு வந்திருக்கலாம்.
இல்ல, யாரா இருந்தாலும் ஒரு நேர்காணல் எடுக்கிறேன்னா ஒண்ணு நீங்க சொன்ன மாதிரி ஒண்ணு ஃபோன் பண்ணிட்டு வருவாங்க, இல்லைன்னா நாங்க இந்த மாதிரி இதுல
இவன் நல்ல ஒரு தாய்க்கு நல்ல ஒரு தகப்பனுக்கு பிறந்திருந்தா என் பேர் இன்னது, நான் பிஜேபியில் இருக்கிறேன், நான் உங்களை பேட்டி எடுக்க வரணும், என்ன சொல்றீங்க கேட்கணும். அப்படி இப்படி கேட்டோன்னே நான் என்ன பண்ணுவேன், சரி வாப்பா, இதுதான்ப்பா அறிஞர்களுடைய பாதை, இதுதான் நல்லவர்களுடைய நடவடிக்கை. இந்த திருட்டு பய இவன் யாருன்னு பேரும் சொல்லலை, ஒரு நம்பரும் கொடுக்கல, ஒரு நம்மக்கிட்ட பேசவும் இல்லை. ஒரு திருட்டு சிரிக்கியை பிடிச்சி அவளை அனுப்பி விட்டு அந்த திருட்டு சிரிக்கி இப்படி நகையை திருடிட்டு போயிருக்கான்.
இப்போ நகையை திருட்டு போயிட்டாங்க.
நாங்கள் 6 மணிக்கு குழந்தைங்க விளக்கேற்ற போய், அம்மா என்னம்மா இங்கேருந்து போட்டிருந்த செயினை காணுமே என்னன்னு கேட்குதுங்க. யாரை சந்தேகிக்கிறது? இவ தானே போனா கீழே. ஆனால் எங்கள் வீட்டில் கேமராலாம் கிடையாது.
ம்
இப்போ நாங்கள் ஏன் வந்து காவல்துறைக்கு போகலை அப்படின்னா, சாட்சியோட அதாவது சான்றோட போகணும், ஆதாரத்தோடு போகணும்லப்பா.
ஆதாரம். ம்
இப்போ இந்த இவ இறங்கி போன போது குழந்தைங்களாம் இவளை கவனிக்கலை.
ம்
இவ எங்கே போய் எப்படி இவ திருடிங்கிறது இவ வந்து லயோலா காலேஜ் மாணவர்கள் நாங்கன்னு சொன்னது ஏன் சொன்ன?
ஆனா அது உண்மை கிடையாது. அவங்க லயோலா காலேஜ் கிடையாது.
கிடையாது. அப்போ அதிலே சேர்ந்தா திருடின்னு தெரியுதுல்ல. பொய் சொல்லி ஒரு பேட்டி எடுக்க வேண்டிய அவசியம் என்ன? பிஜேபியில் இருக்கிறேன், இது சம்பந்தமாக உங்ககிட்ட கேட்கணும். நான் அதுக்கே வந்து ரொம்ப மரியாதை கொடுப்பேன், ரொம்ப ஒரு இதோட இருப்பேன் நான். பரவாயில்ல, இவ்வளோ நேர்மையாக ஒரு புள்ள வர்றானே, ஏன் நீ சொல்லலை, நீ ஏன் லயோலா காலேஜ் மாணவர்னு சொன்ன? அப்போ நீ ஏதோ திட்டம் போட்டு இது மாதிரி எந்தெந்த வீடுகளில் என்ன பண்ணியிருக்காங்களோ யாருக்கு தெரியும்? என்ன மாதிரி ஆதாரம் இல்லைன்னு சொல்லாமல் எத்தனை பேர் இருக்காங்களோ? இப்போ உங்களையெல்லாம் இனிமேல் யூடியூப் எடுக்கையில் எங்கன்னா கூப்பிடுவாங்களா? பயப்பட மாட்டாங்களா?
கண்டிப்பா.
நீங்கள் எல்லாம் இதுக்கு இப்போ ஆட்சேபனை தெரிவிக்க வேண்டாமா? நீ இந்த மாதிரி ஏன் சொன்ன? நீ அந்த அந்த அம்மாட்ட நீ உண்மையை சொல்லலை, ஃபோன் நம்பர் கொடுக்கல, ஃபோனில் பேசலை, என்ன சப்ஜெக்டுன்னு சொல்லலை, ஏன் இப்படி போன? இப்போ உன்னால் நாங்கள் போய் கேட்கும்போது எங்களுக்கு அவங்க இன்டர்வியூ கொடுக்க மாட்டேங்கிறாங்களே.
இல்லம்மா, இதுல அது யாரு என்னன்னே தெரியல எங்களுக்கு.
போய்
இப்ப நீங்க தான் பாத்திருக்கீங்க. இப்ப அவங்க யாரு என்னன்னு எங்களுக்கு தெரிஞ்சாதான் நாங்க கேட்க முடியும்.
அதான் இனிமேல் கேளுங்க. இப்போ சொல்லிட்டேன்ல, இவ்வளோ விவரமும் இப்போ சொல்லிட்டேன்ல, இனிமேல் கேளுங்க.
ஆ
இனிமேல் நாங்கள் வந்து எந்த யூடியூப்புக்காரவங்க வந்தாங்களும் சந்தேகம் தானே படுவோம்.
ஆமா, அது
இப்போ உங்களை சந்தேகப்பட்டு அருணபாரதி இருக்கார்ல, தெரியுமா அருணபாரதி? நீங்கள் காலையில் சசிங்கிற என்னுடைய கோயில் பிள்ளை இருக்கான் சசிதரன், அவனுக்கு ஃபோன் பண்ணி கேட்டிருக்கிறீங்க.
ம் ஆமா ஆமா ஆமா, அவருக்கு கால் பண்ணி கேட்டேன் நான். ம்
அவன் தெரியப்படுத்தணும். தெரியப்படுத்தணுன்னு உடனே நான் தமிழ் தேசிய கட்சி தலைவர் மணியரசன் ஐயாவோட கூட இருக்கார்ல அருணபாரதின்னு வக்கீல் அவர், அவருக்கு ஃபோன் பண்ணி இந்த சேனல் உண்மையா, இவங்க யாரு என்ன அவர் சொன்ன பிறகுதான் இப்போ உங்களுக்கு ஓகே சொன்னது.
ஐயா மணியரசன். ஆ ம்
இந்த நிலை வரலாமா? உங்களுக்கெல்லாம் அவமானம் இல்லையா இது? இந்த திருடன் திருடியால தானே இந்த கெதி. இவங்க வந்து இந்து, இதுதான் இந்துவோட லட்சணம். எப்படி வந்து காஞ்சி கோயிலில் கருவறையில் தேவநாதன் கற்பழிச்சானோ அவன் தான் ஆரியன் பெண்களை, புரியுதா?
ம்
அவன் தான் இந்து, அவன் தான் ஆரியன். இப்போ இந்த திருட்டுத்தனம் பண்ணானே இந்த மதன், இவனும் அவ பேர் என்ன, அவ வளர்மதின்னு சொன்னான். கடைசியில் அவ பேர் என்னமோ வெண்பா கீதாயன் என்னமோன்னு சொல்கிறாங்க. அந்த இதில் அந்த ஃபேஸ்புக்லேயோ எதுலேயோ வந்து பார்த்துட்டு சொல்கிறாங்க.
முகநூல்ல. ம்
ஏன் இந்த திருட்டு பேர், ஏன் இந்த திருட்டுத்தனம், என்ன காரணம்? இப்படி தான் ஒருத்தரை நீ தமிழ்நாட்டுக்குள்ளே இப்படியே காலம் பூரா நீங்கள் ஏமாற்றிக்கிட்டும் திருட்டுத்தனம் பண்ணிக்கிட்டும் கொள்ளையடிச்சுக்கிட்டும் இருப்பீங்க. நாங்கள் கேட்கக்கூடாது, பேசக்கூடாதா? அதான்ப்பா நடந்தது.
வந்து இந்த மாதிரி எல்லாம் என்ன உடல்நிலை சரியில்லாத, வயது முதிர்ச்சி, எனக்கு உடல் நலம் இல்லை, சாப்பிடலை, மாத்திரை போடலை, எவ்வளவு கொடிய ஒரு நிலை தெரியுமா? இவன்லாம் எவ்வளோ கொடுமை பண்ணுவான்ப்பா இந்த ஆரியன் இந்த நாட்டில்.
நீங்களே ஒரு மேடையில கூட பதிவு பண்ணியிருந்தீங்க, ஆரியனும் சிங்களனும் ஒண்ணுதான்.
ம், ஆமாம், அதே தான் அதே தான் இப்பவும் சொல்கிறேன். அவனுக்கும் இவனுக்கும் ஒன்றாவே அழிவு வரும் பாருங்க. நீங்கள் ஒன்றாவே அழிவான். ரொம்ப காலம் இதெல்லாம் நீடிக்காது. தமிழ் இந்து மதம் 200 வருஷத்துக்குள்ள உள்ள ஒரு மதம், அந்த பேர். நீங்கள் வந்து அதுக்காக எல்லாத்தையும் உள்ளே சேர்த்துக்கிறீங்க.
இல்ல, இதை தான் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இதை மாதிரி பண்றவங்க எல்லாமே பிரிவினைவாதி அப்படின்றாங்க.
அப்படிதான் ஏதாவது ஒன்று சொல்ல வேண்டியது தானே. நீ எங்களை பார்த்து பிரிவினைவாதின்னு சொல்ற, இது என்னுடைய நாடு, என்னுடைய வீடு, நீ யார் அதை சொல்றதுக்கு? உனக்கு நாடு கிடையாது, சமஸ்கிருதங்கிற மொழிக்கு நாடு கிடையாது. அப்ப நீ யாரு? சமஸ்கிருதத்தை நீ தூக்கி பிடிக்கிறீல்ல, சமஸ்கிருதத்தை வளர்க்குறீல்ல, சமஸ்கிருதத்தினுடைய மாநிலம் எது? நீ யாரு? நாங்க தமிழர்கள், எங்களுக்கு தமிழ் நாடு இருக்கு, நாங்க என்ன பிரிவினை பண்றது? நீ யாரு முதல்ல?
அதான் சொல்றாங்க அவங்க ஆரிய தமிழன் அப்படின்றாங்க.
என்னத்த ஆரிய தமிழன் இல்லாததெல்லாம் நீ சொன்னா நாங்க ஏத்துக்குவோமா? ஆரிய தமிழன்னா உன் வீட்டோட இரு, எங்ககிட்ட அதெல்லாம் காட்டாத. ஆரிய தமிழன்னா இவன்லாம் என்ன நினைக்கிறான், வயசாகி போச்சு, பொம்பளை தானே, என்னென்ன கமாண்டில் போடுறானுங்க தெரியுமா? கெட்ட கெட்ட வார்த்தையெல்லாம் போடுறான். என்ன, அவன் தாய் அப்படியா, அவன் மனைவி அப்படியா, அவனுக்கு பிறந்திருக்க பொண்ணு அப்படியா, என்னன்னு தெரியல. நல்ல ஒரு தாய் வயிற்றுல பிறந்தவன் அப்படியெல்லாம் எழுதுவானா, போடுவானா, பேசுவானா? இவன் யாருக்கு பிறந்தவங்கிறது இதுல இருந்து தெரியுது. சரி, இவன் தான் இந்துன்னா ஓகே, இப்படி போடுறவன்லாம் இந்துன்னா இந்து இப்படிதான் இருப்பான், அவன் கூட நம்ம வாழணுமா? இவ்வளவு கீழ்த்தரமான நாயை விட கேடு கெட்டவனா இவன் வந்து கமெண்ட் போடுறான்னா இவன் இந்து. இந்துங்கிறதுக்கு அடையாளம் தான். நாங்கள் அது இல்லை.
இறுதியா என்னமா சொல்ல விரும்புறீங்க உங்களுக்கு?
நான் வந்து இந்த மிரட்டலுக்கெல்லாம் நான் பயப்பட மாட்டேன். எனக்கு உடல்நிலை சரியில்லைங்கிறது அது வயது முதிர்ச்சி. நான் நாளைக்கே செத்து போகிறதுனா கூட இப்படியே தான் இதே உணர்வோட தான் இருப்பேன். இந்துன்னா என் உடல் எரியுது அப்படின்னு சொன்னது தான், மாற்றம் கிடையாது. ஏன்னு கேட்டால் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக அந்த நம்ம நூல்களை எல்லாம் படித்து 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 அப்படியே உடம்பு தீயாக கொதிச்சுக்கிட்டு இருக்குது. இவனுக்கெல்லாம் ஒன்றுமே இல்லாமல் கொதிக்குதே, இவன் என்ன வரும்போது ஏதாவது கொண்டு வந்தானா மூட்டை? எல்லாம் இங்கே வந்து திருடிக்கிட்டு இந்த கள்ளத்தனம் பண்ணி பொழைச்சிக்கிட்டு இவனுக்கே இப்படி எரியுதே. என்னுடைய நாடு, என்னுடைய மண்ணு, என்னுடைய சொந்தமாச்சே, எனக்கு எப்படி இருக்கும்?
புரியுதா? அதனால இந்த உருட்டல் மிரட்டல் இந்த திருடு இதுக்கெல்லாம் நான் ஒன்றுமே அஞ்சவே மாட்டேன். என்னுடைய பேச்சுகளையும் நிறுத்தவும் முடியாது. என்னுடைய கருத்துக்கள் சொல்கிறதுக்கு எனக்கு பரிபூரண உரிமை இருக்குது. இது என்னுடைய நாடு, என்னுடைய கருத்துக்களை நான் சொல்லிக்கிட்டு தான் இருப்பேன். இவன் என்ன பண்ணுவானோ பண்ணட்டும்.
இவ்வளவு நேரம் எங்களோட கேள்விகளை ரொம்ப பொறுமையா பதிலளிச்சிங்க. ரொம்ப நன்றிங்க.